உங்களுடைய முகம் இப்படி வேறுபட்டு இருக்கிறதே, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன குழப்பம்னு யோசேப்பு அந்த பானபாத்திரக்காரன் இடத்திலும் சுயம்பாகியின் இடத்திலும் விசாரித்து அவர்களுடைய சொப்பனத்திற்கு சரியான விளக்கத்தையும் அந்த சொப்பனத்துக்கான சரியான அர்த்தத்தையும் அந்த பானபாத்திரக்காரனுக்கு யோசேப்பு சொல்லிவிட்டு சொல்றாரு, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல என்ன பண்ணு, நீ தயவு வைத்து என் காரியத்தை நீ பார்வோனுக்கு அறிவித்து இந்த சிறைச்சாலையில இருந்து என்னை விடுதலை பண்ணு, அதற்கு நீ எனக்கு உதவி செய் என்று சொல்லி பானபாத்திரக்காரன் இடத்துல யோசேப்பு கேட்கிறான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாமும் எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சிறைச்சாலை போன்ற ஒரு வாழ்க்கை நமக்கு காணப்படுகிறது. சிறைப்பட்டு துக்கத்தோடு கவலையோடு கூட இருந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் மனிதர்களை பார்த்து என்ன கேட்கிறோம்? உதவிய கேட்கிறோம். ஹல்லேலூயா. இந்த இடத்துல யோசேப்பு உதவி கேட்கிறான். நீ இதெல்லாம் என்ன பண்ணு, பார்வோன்ட்ட சொல்லி என்னை இந்த ஸ்தலத்துல இருந்து என்ன பண்ணு, இந்த சிறைச்சாலையில இருந்து என்னை விடுவி அப்படின்னு சொல்லி சொல்றான். ஹல்லேலூயா.